எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட செவன்ட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், நான் அந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி செவன்ட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னுடைய சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்பயுமே எங்கள் அம்மா, this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு video ங்க. ஸோ ஒரு ரியல் ஸ்டோரி, ஒரு ரியல் ஸ்டோரியாக எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா மெயின் டாபிக், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அமைதியாக இருந்தீங்கன்னா தரமான சம்பவம், வாழ்க்கையில் வெற்றிகளை அடையலாம். ஆத்திரமோ கோபமோ தென் அழுகையோ ஸோ சந்தோஷமோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்தில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற போட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். நீங்கள் வெற்றியாளர்கள் என்றைக்குமே. ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஒதுக்குங்களா. எவ்வளோ கோபமாக இருந்தாலும் சரி, ஆத்திரமாக இருந்தாலும் சரி, அழுகையாக இருந்தாலும் சரி, what ever it is, தலையே போகிற விஷயமா இருந்தாலும் உயிர் போகிற விஷயமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அமைதியாக இருங்க. வாழ்க்கை உங்களை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிடும். அந்த ஃபைவ் மினிட்ஸ் யோசித்து முடிவு பண்ணுற ஒரு தருணம் இருக்கு இல்லைங்களா, அது உங்கள் லைஃப்பையே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிடும். இது உண்மை. ஒரு வீட்டில் ஒரு சண்டையோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திங்க் பண்ணி பாருங்கள். வெளியில் போயிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டை சாப்பிடுங்க, வெளி இடங்களை போயிட்டு பீஸ்ஃபுல்லான இடத்துக்கு போயிட்டு வாங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்கி போடுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.